ஒட்டன்சத்திரம் வட்டார விஸ்வகர்மா குலமக்கள் சார்பாக விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ஒட்டன்சத்திரம் பஸ் நிலையம் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த விஸ்வகர்மா திருவுருவ படத்திற்கு நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதன் பின்னர் ஒட்டன்சத்திரம் பஸ் நிலையத்தில் இருந்து விஸ்வகர்மா குலமக்கள் பேரணி தொடங்கி பழனி சாலை, ரயில் நிலையம், தாராபுரம் சாலை வழியாக தனியார் திருமண மண்டபத்தை அடைந்தது. அங்கு நடந்த விழாவிற்கு விஸ்வ ஜனசக்தி தொழிற்சங்க பேரவையின் மாவட்ட செயலாளர் சுரேஷ் கண்ணன் தலைமையேற்று பேசினார். இளைஞரணி நிர்வாகிகள் சரவணகுமார், ராம்குமார், கணேசன், விஜயராஜ் ஆகியோர் முன்னிலை வைத்து பேசினார்கள். விஸ்வ ஜனசக்தி தொழிற்சங்க பேரவையின் மாநில பொதுச் செயலாளர் மகேஸ்வரன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய போது கூறியதாவது: விஸ்வகர்மா மக்களின் குலத்தொழிலை பாதுகாக்கவும் உள் இட ஒதுக்கீட்டில் இடஒதுக்கீடு பெற்று அரசு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை பெறுவதற்காகவும் ஜனசக்தி தொழிற்சங்கம் பேரவை சார்பில் அரசியல் கட்சி தொடங்கி கட்சி கொடி அறிமுகப்படுத்தியவுடன் மாநில மாநாடு நடத்தப்படும். பாராளுமன்ற, சட்டமன்றம் மற்றும் உள்ளாட்சி தேர்தலில் விஸ்வகர்மா மக்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் பிரதிநிதியாக வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதேபோல விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவிற்கு அரசு விடுமுறை விட வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தப்படும். இவ்வாறு அவர் பேசினார். விழாவில் மாநில தலைவர் ஐயப்பன், மாநில பொருளாளர் மீனாட்சி சுந்தரம், மாநில துணைச் செயலாளர் சுரேஷ், மாவட்ட தலைவர் முருகபாண்டியன், மாவட்ட பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்று பேசினார்கள். விழாவின் ஏற்பாடுகளை ஒட்டன்சத்திரம் வட்டார விஸ்வகர்மா குல மக்கள் செய்திருந்தனர்.